கோயில் வந்து ரொம்பவே ஜொலி ஜொலிக்குதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, குழந்த வரம் இல்லாதவங்க இந்த மரத்தில் தொட்டில் கட்டி போட்டு வேணுன்னா குழந்த கிடைக்குன்றது இந்த கோயிலோட ஐதீகம். இங்க பாருங்க, வேண்டிட்டு எல்லாம் வேண்டுதெல்லாம் சின்ன குழந்த சிலையை வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாரும் பக்தர்கள் வர்றதுக்கான சின்ன வந்துட்டு கேட் எல்லாமே ஃபுல்லாக செட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க,
ஆலயத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் விழா குழுவின்
இதான் நம்ம அங்காளம்மன் கோயிலோட மூலஸ்தான கோபுரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே புதுசாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருங்க, இப்போ வந்துட்டு நம்ம ராஜகோபுரத்துக்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, என்ன பண்ணுறீங்க? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம முத்தணம்பாளையம் அங்காளம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது விடிஞ்சா நம்ம அங்காளம்மன் கோயிலில் கும்பாபிஷேகங்க. இன்றைக்கி நைட்டு வந்துட்டு ஃபுல்லாகவே யாகசாலை பூஜை, அப்புறம் வந்துட்டு நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால சரி நைட்டு வந்து பார்க்கலான்ட்டு வந்திருந்தோம். இங்கே பாருங்களேன், யாகசாலை வந்து அப்படியே தங்க கலரில் மின்ற மாதிரி அந்த அளவுக்கு செம்மையாகவே சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் சீரியல் நம்மளை வந்து கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருக்க இருந்துச்சுங்க. அதாவது இந்த மரத்தெல்லாம் க்ரீன் கலரில் போட்டிருந்தாங்க. மெயினாக இந்த யாகசாலையை சொல்லலாம். இங்கே பாருங்கள், எப்படி வந்துட்டு கோல்டன் கலரில் செம்மையாக இருந்ததுங்க. இங்கே பாருங்க, செம்ம க்ரௌடாகவும் இருந்தது. இங்கே பாருங்கள், சூப்பராகவும் ஒரு பக்கெட் இருந்ததுங்க. அம்மனுக்கு வந்துட்டு ஃபுல்லாக நிறைய பேர் உக்காந்து யாகம் பயங்கரமாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. யாகசாலை சைடில் வந்துட்டு பார்த்துருந்தீங்கன்னா அவங்கவுங்க முளைப்பாரி கொண்டு வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு சைடு சங்கு மணி எல்லாமே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக யாகம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப நேரமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்காள அம்மனுக்கு மூலஸ்தானத்தில் வந்து அம்மனை வச்சு யாகம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, இதான் நம்ம அங்காளம்மன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்காளம்மனை பார்த்து எல்லாருமே நல்லா வணங்கிக்கோங்க. ரொம்பவே அழகாக சந்தன காப்பில் நம்ம அம்மனை சூப்பராகவே வச்சுருந்தாங்க. மேலேயும் சின்னதாக அம்மன் சிலை வச்சும் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் ரெண்டு விதமான அங்காளம்மனை நம்ம வைகுண்டத்தில் பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு சரி இந்த சைடு போகலான்ட்டு வந்தால் இங்கே வருங்க, அன்னதானம் வாங்கிறதுக்கான ஒரு நன்கொடை இடம், அப்புறம் ஏதாச்சும் எமர்ஜென்சினா ஆ ஆம்புலன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு பக்கெட்டு வந்துட்டு யாகசாலை வளர்த்தாங்கன்னா மறு பக்கெட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கும்மி ஆட்டம். அதாவது வந்துட்டு அங்கே பாருங்க, அங்கே தூரத்தில் நடந்துகிட்டு இருந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு காதில் சவுண்ட்லாம் கேட்டுட்டு இருந்துச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு பக்கத்தில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆண் பெண் எல்லாருமே சேர்ந்து இந்த கும்மி ஆட்டம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அவ்வளோ பேருங்க பாருங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இடத்த ரொம்பவே நிரவி எவ்வளோ பேர் வந்தாலும் ஆளுங்களை வச்சு அடைக்கணும் அப்படின்றதுக்கான செம்ம பெரிய இடத்த வந்து இந்த கோயில் சைடில் வந்துட்டு செம்ம பெருசாக செட் பண்ணியிருக்காங்க. மெயினாக அன்னதானம் போடுற இடங்க இங்கே பாருங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு இதில் எவ்வளோ பேரை வந்து அடக்கி வைக்கலான்றத சொல்கிறதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு செம்ம பெரிய இடங்க இங்கே பாருங்க. இப்போ நைட்டு வந்து வெஜிடபுளும் அப்புறம் வந்துட்டு கிச்சடி எல்லாமே போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு இங்கே வந்தால் நம்ம அம்மனுக்கு வந்துட்டு சிறப்பு யாகசாலை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ஹோமம் வளர்த்து. இங்கே பாருங்க, அம்மனை வந்துட்டு நம்ம நேரில் பார்க்குறதோட டிவியில் செம்ம கிளியரன்ஸாக இருந்ததுங்க. அதனால் இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளார போயிட்டு கோவில் எப்படி இருக்குன்றதை எல்லாமே பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்க, பா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு சந்தன காப்பில் அம்மன் ரொம்பவே அழகாக இருந்தாங்க. இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். தோ அங்கே இருக்காங்கல்ல, அவங்கள தான் இப்போ நீங்கள் டிவியில் பார்த்தீங்க. இங்கே பாருங்க, அது மட்டும் இல்லாமல் வெளியே கொடி கம்பமும் சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே வந்துட்டு கொடி கம்பம் பழசாக இருந்துச்சு, நல்லா பாலிஷ் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு வழியாக யாகசாலை வந்து நடந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்துட்டு கோயிலுக்குள்ளார வந்துட்டோம். இங்க பாருங்களேன், கோயிலுக்குள்ளே நல்லா சீரியல் செட்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க கோயிலு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை சுற்றியுமே நாளைக்கு வந்துட்டு கும்பாபிஷேகம் நடக்கும்ல, எல்லாரும் பக்தர்கள் வர்றதுக்கான சின்ன வந்துட்டு கேட் எல்லாமே ஃபுல்லாக செட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, ஏன்னா வந்துட்டு நாளைக்கு அளவுக்கு அதிகமாக பயங்கரமாக கூட்டம் வரும்ன்ட்டு எல்லா ஏற்பாடும் வந்து கோயில் நிர்வாகத்து மூலிமா எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஏற்கனவே நம்ம சேனலுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் நாளைக்கு கும்பாபிஷேகம், இன்னைக்கு நைட்டு வந்துட்டு இந்த வீடியோ போடுறோம். அருள்மிகு அங்காளம்மன் மூலஸ்தானத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மூலஸ்தானம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு வெளியே வந்து யாகம் வளர்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இந்த கோயிலை வீடியோ எடுத்திருப்போம். ஆனால் வந்துட்டு பேர் சரியாக தெரியலன்னு இருப்போம். இங்கே இருங்க, பேச்சியம்மன், வீரபத்ரர், இருப்பன். இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு சாமியும் நமக்கு வந்துட்டு கீழே நமக்கு வந்துட்டு அற்புதமாக காட்சி அளிக்கிறாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம் வர்றதுக்கான மேலே எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இங்கே இருங்க, அப்படியே அந்த சைடு வந்தோம்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அங்காளம்மன் மூலஸ்தானம். பார்த்துக்கோங்க, க்ளோஸில் இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் சைடில் போகலாம். இப்போ இது எல்லாமே புதுசாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருங்க, இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்துட்டு சித்த விநாயகர் கோயிலுக்கு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. சித்தி விநாயகர் கோவில். அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு வில்வ மரம் ஒன்று இருக்குது. இங்கே இருங்க, ஃபுல்லாமே எங்கே பார்த்தாலும் நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம கோயிலோட மூலஸ்தானத்தோட பின் பகுதியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருங்க, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலுமே கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, இங்கே வந்துட்டு நம்ம எப்போதும் போல் அருள்மிகு பாலமுருகன் சாமி வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, அதாவது முருகர். எல்லாம் பார்த்து நல்லா வணங்கிக்கோங்க. இங்கே இருங்க, இதை விட்டால் நம்ம எப்போதும் போல் நம்ம அங்காளம்மனுக்கு வந்துட்டு ஒரு தேர் ஒன்று வந்து வடிவம் புதுசாக அமைச்சிருக்காங்க. இங்கே இருங்க, பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருங்க, கீழே அந்த இடத்துலையும் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான சின்ன செட்டப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே இருங்க, அரச மரம் ஃபுல்லாகவே சீரியல் செட்டு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இங்கே இருங்க, ஒரு வழியாக இப்போ நம்ம கோயிலை ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. இங்கே இருங்க, இதான் நம்ம அங்காளம்மன் கோயிலோட மூலஸ்தான கோபுரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம அந்த சைடுக்கு போனோம்னா அங்கே சின்னதாக அரச மரத்துக்கு அடியில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கோயிலோட சைடு வியூ. இங்கே பாருங்க, ஃபுல்லாமே வந்து சீரியல் செட்டோட கோயில் வந்து ரொம்பவே ஜொலி ஜொலிக்குதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, மூலஸ்தானத்தோட கோவில் கோபுரம் பா சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. இங்கே இருக்கு, ஃபுல்லாக நாளைக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு பக்தர்கள் வர்றதுக்கான கட்டுப்பாடு எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சுற்றி சுற்றி ஃபுல்லாக கேட்டு போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நாளைக்கு பயங்கரமாக கூட்டம் வரும். பாருங்க, ராஜகோபுரம் வந்துட்டு அங்கே இருக்குங்க. இருங்க, மரம் மறைச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குங்க. ஆனால் அன்னைக்கு வந்து பகல் எடுத்ததோட இன்னைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக யாகசாலை வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருங்க, இந்த அரச மரத்துக்கடியில் வந்து அருள்மிகு நாகர் சாமியும் அப்புறம் வந்துட்டு முத்துக்குமார சுவாமியும் வந்துட்டு நமக்கு அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வரம் இல்லாதவங்க இந்த மரத்தில் தொட்டில் கட்டி போட்டு வேணுன்னா குழந்தை கிடைக்குன்றது இந்த கோயிலோட ஐதீகம் பாருங்க. வேண்டிட்டு எல்லாம் வேண்டுதெல்லாம் சின்ன குழந்தை சிலையை வச்சுருக்காங்க பாருங்க. வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கோயில் ஃப்ரெண்டுக்கு ராஜகோபுரத்திட்ட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு வழியாக வந்துட்டு கோயிலை ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. இங்க இருங்க, கோயில் ஃபுல்லாகவே சீரியல் செட்டோட பயங்கரமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒரு குட்டி பசங்களாம் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே இருங்க, என்ன பண்ணுறீங்க?
யூடியூப் சேனல் ஓபன்.
ம் உங்கள் பேர்லாம் என்ன?
என் பேர் தர்ஷன், என் பேர் அஜய், என் பேர்
கௌதம். இங்கே இருங்க, சின்ன பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே இருங்க, நாளைக்கு வந்துட்டு நம்ம அம்மனுக்கு கும்பாபிஷேகம். இன்னும் வெளியே ஏதாச்சும் மிஸ் ஆனிச்சுன்னா வெளியே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம ராஜகோபுரத்துக்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, எப்படி சூப்பராக இருக்கு பாருங்களேன். லைட் செட்டிங் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். கோயிலோட டோட்டல் வியூவும் பார்த்துக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு யாகசாலையில் ஏதாச்சும் மிஸ் ஆனிச்சுன்னா போய் பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டி வாகனங்களிலே வருகின்றிருக்கின்ற ஆலயத்துக்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து அன்பு பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் சமுதாய தலைவர்களும் ஆங்காங்கே கார் பார்க்கிங் செய்து வண்டிகளை நிறுத்திவிட்டு ஆலயத்திற்கு வருகின்ற ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் ஆலயத்தின் சார்பாகவும் காவல்துறை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்துட்டு யாகம் வளர்க்குறது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு எப்போன்னு கேட்டிங்கன்னா காலையில் மூணு மணிக்கு வந்துட்டு யாகம் வளர்த்து அஞ்சு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இங்கே இருங்க, எல்லாருமே சாமியை பார்த்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்துட்டு மணி பத்தரை ஆயிடுச்சு. இங்கே இருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இப்போ உங்கள் நீங்கள் கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பார்வைக்கு வந்துடும். எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.